வித்து போலி எந்தெல்லாம் நெல்லு போலீக எந்த நெல்லு போலீக செல் வித்து போலிக போலி சென்னல் வித்து போலிகா எந்தெல்லாம் நெல்லு போலீக எந்தெல்லாம் நெல்லு போலீக குஞ்சிக்கழம போலிக போலி குஞ்சிக்கழம போலிகா എന്തെല്ലാം നെല്ല് പോലീക എന്തെല്ലാം നെല്ല് പോലീക ത്രിച്ചണ്ടൻ വിത്ത് പോലീക പോലീ ത്രിച്ചണ്ടൻ വിത്ത് പോലീക എന്തെല്ലാം നെല്ല് പോലീക എന്തെല്ലാം നെല്ല് പോലീക വീരിപ്പ് നെല്ല് പോലീക പോലീ വീരിപ്പ് നെല്ല് പോലീക நெல்லு பொலிக எந்தெல்லாம் நெல்லு பொலிக என்ன குழம்பன் போலிக போலி என்ன குழம்பன் போலிகா எந்தெல்லாம் நெல்லு போலீக எந்தெல்லாம் நெல்லு போலிக நாரகன் வித்து போலிக பொலி நாரகன் வித்து போலிகா എന്തെല്ലാം നെല്ല് പോലീക എന്തെല്ലാം നെല്ല് പോലീക എന്തെല്ലാം നെല്ല് പോലീഗ എന്തെല്ലാം നെല്ല് പോലീഗ ചെന്നല്ല് വിത്ത് പോലീക പോലീ കുഞ്ഞി കഴമ പോലീക പോലീ തൃച്ചണ്ടൻ വിത്ത് പോലീക പോലി വീരിപ്പ് നെല്ല് പോലീക പോലി என்ன குழம்பன் பொலிக போலி நாரகன் வித்து பொலிக பொலி